அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர் பஞ்சாங்கம் சார் அவர்கள், ப. ஆனந்தகுமார் அவர்கள், இரா பிரேமா அவர்கள், செல்வி அவர்கள், இந்த விழாவை, இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வடிவமைத்திருக்கின்ற அகில் அவர்கள், இலக்கிய வெளியை சார்ந்த நண்பர்கள், இங்கு இணைந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் ப. ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் பேசிய பொழுது பாரதி குறித்து நிறைய பேசினார். அப்படி பேசிய பொழுது எனக்கு உடனடியாக நினைவில் வந்தது தொ.மு.சி என்கின்ற ஒரு ஆளுமை, எத்தகைய ஆளுமை அவர் என்பதுதான். அதற்கு காரணம் அவருடைய கடைசி நாட்களில் தன்னிடம் இருந்த அனைத்து நூல்களையும் எட்டயபுரம் நூலகத்திற்கு அவர் தந்துவிட்டார் என்பதுதான். எட்டயபுரம் நூலகத்திற்கு அவரிடம் இருந்த பெரும்பாலான நூல்களை தந்துவிட்டார் என்கின்ற அந்த சிந்தனை ஓடியது. அதே போல பஞ்சு சார் அவர்களும் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பிரேமா அவர்கள் பேசும்போது அதுதான் நினைச்சேன் நான். அவங்களுடைய பெண்ணிய கதைகள் என்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுப்பை நான் நினைத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது என்னுடைய உரைக்கு வந்து விடுகின்றேன். இந்த பஞ்சும் பசியும் என்கின்ற இந்த நாவலை பற்றி நிறைய சொல்லலாம் என்றாலும் கூட அடிப்படையான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் முதலாக ஒரு அயல் மொழியில், செக்கு மொழியில், செச்சோஸ்லோவாக்கியால கமில் ஜுவலபில் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நாவல் இது. அதாவது முதல் தமிழ் நாவல் ஒரு அயல் மொழியில் மொழிபெயர்க்கப்படுகிறது என்றால் அது பஞ்சும் பசியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல், அதை மொழிபெயர்த்த கமில் சொல்லபில் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார். அந்த நாவலுடைய கதைக்களம் என்பது அம்பாசமுத்திரம் பகுதி, பிறகு மதுரையும் கூட. நான் கதையுடைய சுருக்கத்திற்கு நான் பின்னாடி வரேன். அந்த அம்பாசமுத்திரம் பகுதியை அவர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாராம் கமில் சொல்லபில். இதை தொ.மு.சி அவர்களே பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் கமில் சொல்லபில் அவர்களால் அம்பாசமுத்திரத்தை பார்க்க இயலவில்லை. அவர் மதுரையை மட்டும் பார்த்துவிட்டு சென்றிருக்கின்றார். அப்ப கமில் அதை பார்க்காதது பரவாயில்ல, தொ.மு.சி என்ன பதிவு செய்யறாரு அப்படின்னா, ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு என்னுடைய நாவலில் இருக்கின்ற ஒரு கதை களத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை அந்த நாவல் தூண்டியது அல்லவா, அது எனக்கு ஒரு பெரிய பெருமை அப்படின்ற மாதிரி தொ.மு.சி அவர்கள் பதிவு செய்கின்றார். நண்பர்களே, இந்த நாவல் பஞ்சும் பசியும் என்கின்ற இந்த நாவல் 1952 அல்லது 53 நினைக்கிறேன் நான், 53இல் வெளிவந்தது. ஆனால் அதற்கு முன்னால் 2 நாவல்களை தொ.மு.சி அவர்கள் இப்ப எழுதியிருக்கின்றார். ஒன்று புயல் என்கின்ற ஒரு நாவல், அது 1945. அதற்கு பிறகு கன்னிகா என்கின்ற ஒரு நாவலையும் தொ.மு.சி அவர்கள் எழுதியிருக்கின்றார். இதை எதற்காக சொல்ல வருகிறேன் அப்படின்னா, இலக்கிய விமர்சகர் எஸ். தோத்தாத்ரி அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரையை தொ.மு.சி குறித்து எழுதியிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம், கலாநிதி கா. கைலாசபதி கூட, தொமுசியை புகழ்ந்த கைலாசபதி கூட இந்த புயல் என்ற நாவலை பற்றியோ அல்லது கன்னிகா என்ற நாவலை பற்றியோ அவ்வளவாக கண்டுகொள்ளவில்லை, நா. வானமாமலை உட்பட. அதே போல பிற திறனாய்வாளர்கள் கூட இந்த 2 நாவல்களையும் கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு எழுதுறாரு. அதே கட்டுரையில அவர் எழுப்புகின்ற ஒரு கேள்வி, அது ஏன் கண்டுகொள்ளப்படவில்லை அப்படின்றதுதான். புயல் என்ற நாவலாகட்டும் அல்லது கன்னிகா என்ற நாவலாகட்டும், அது தனி மனித வாதத்தை முன்வைப்பது. இன்னும் சொல்ல போனால் பெண்களுடைய, ஆனந்தகுமார் மேலோட்டமாக குறிப்பிட்டதை போல பெண்களுடைய பிரச்சனையை சொல்ல போனால் தொ.மு.சி.ரகுநாதன் அவர்கள் நிறைய ஃப்ராய்டியத்தையும் வாசிச்சிருக்கிறாரு. அதன் காரணமாக அதை ஒரு உளவியல் நாவல் என்பதாக மதிப்பீடு செய்கின்றார் எஸ். தோத்தாத்ரி. ஆனால் அது உள பகுப்பாய்வு நாவல் இல்லை, அது ஒரு உளவியல் நாவல். அந்த நாவலுடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னா இதுதான். சந்துரு அப்படின்ட்டு ஒருத்தர், அப்புறம் ரஞ்சினி அப்படின்ற 2 பேர் இருப்பாங்க காதலர்கள். ஆனா ரஞ்சினி வேறு ஒரு ஆடவனை திருமணம் செய்து கொள்கின்றாள். ஆனால் இவன் என்ன கேட்கிறான் அப்படின்னா, நீ என்னுடன் வந்து விடு அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் அதற்கு அவள் மறுத்து விடுகின்றாள். இது எந்த ஒரு சூழலில் எழுதப்பட்டது, எப்படி பஞ்சும் பசியும் என்கின்ற நாவலை நோக்கி தொ.மு.சி அவர்கள் நகர்ந்தார் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை தான் தோத்தாத்ரி அவர்கள் தொடுகின்றார். முதல் 2 நாவல்கள்ல இருந்த ஒரு அம்சத்தை நாம் பஞ்சும் பசியும் நாவலில் நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் இது ஒரு இலக்கிய அரசியலை சொல்லுகின்ற ஒரு அழகியலை சொல்லுகின்ற, அழகியல் என்று நான் சொல்லும் பொழுது போராட்ட அழகியலை, குறிப்பாக நெசவாளர்களுடைய போராட்டத்தை எனக்கு தெரிந்து முதல் முதலாக பதிவு செய்கின்ற ஒரு நாவல். அந்த நாவலுடைய கதை சுருக்கம் இதுதான். திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் அப்படின்றதுதான் அதனுடைய கதைக்களம். அங்க வந்து ஊருக்கு நடுவுல ஒரு அம்மன் சந்நிதி இருக்கு. அந்த அம்மன் கோயில்ல சந்தியாகால மணியோசை கனகனத்து ஓய்ந்தது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது இந்த நாவல். அப்படிதான் தொடங்குது. அங்க ஒரு அம்மனுடைய, அது நெசவாளர்களுடைய குலதெய்வம், அது லோகநாயகி அம்மன்னு பேரு. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அம்மனுக்கு கூட அணிந்து கொள்வதற்கு மாற்று துணி இல்லை என்பதாக இந்த நாவல் பதிவு செய்கின்றது. நெசவாளர்களுடைய காவல் தெய்வத்துக்கே இதுதான் கதி அப்படின்னா நெசவாளர்களுடைய பிரச்சனை எப்படிப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த கோயிலுடைய ஒரு முன்னாடி ஒரு மண்டபம் ஒன்று இருக்கின்றது. அந்த மண்டபத்துல வள்ளுவர் வாசகர் மன்றம் அப்படின்ற ஒரு வாசகர் மன்றம். அங்க ஒரு பெட்டிக்கடை, மூப்பனார் பெட்டிக்கடை அப்படின்ற ஒரு பெட்டிக்கடை. நான் அந்த நாவலுடைய சுருக்கத்தை சொல்லிட்டு பின்னாடிக்கு வரேன். அந்த பெட்டிக்கடையை ஒட்டி தான் நிறைய நாளிதழ்கள் வரும், பத்திரிகைகள்லாம் வரும். அந்த
நீங்க பேசுறது கேட்க இல்லை சார்.
சார் இப்போ கேக்குதுங்களா?
கேக்குது. நீங்க அந்த அந்த பெட்டிக்கடை என்ற இதுல இருந்து நீங்க திருப்பி.
அங்கேதான் அந்த பெட்டிக்கடையில் தான் எல்லாரும் ஒன்று கூடுவார்கள். அப்படிதான் அந்த நாவல் வந்து தொடங்குது. அப்படி தொடங்கும் பொழுது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, நெசவாளர்கள்ல பெருமுதலாளிகள் உண்டு, சிறு முதலாளிகளும் உண்டு. அதுல பெருமுதலாளியில ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் யாரு அப்படின்னா தாதுலிங்க முதலியார் அப்படின்ற ஒரு முதலியார் தான். இது நெசவாளர்களுடைய வாழ்க்கை அப்படின்றதுனால பெரும்பாலான கதை மாந்தர்கள்லாம் முதலியார்களாக இருக்கின்றார்கள். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் யாருன்னா அந்த வடிவேலு முதலியார் அப்படின்ற ஒருவர் தான். இந்த தாதுலிங்க முதலியாரும் அதே போல ஒரு மைனர் முதலியார்னு பேரே அப்படிதான் இருக்கு, மைனர் முதலியார், தாதுலிங்க முதலியார், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரு முதலாளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க சிறு முதலாளிகளும் இருக்கிறாங்க. இவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கின்ற போராட்டம் தான். குறிப்பாக கைலாச முதலியார் அப்படின்ற ஒருத்தர், அவர் வந்து ஊர் பஞ்சாயத்துல அவரு தேர்வு செய்யப்படுகின்றார். அப்படி தேர்வு செய்யப்படும் பொழுதுதான், அதாவது தர்மகர்த்தாவாக அவர் தேர்வு செய்யப்படுறாரு. அப்படி தேர்வு செய்யப்படும் பொழுதுதான் எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிக்கின்றன. ஏனென்றால் இந்த கைலாச முதலியார் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அந்த நெசவாளர்களுக்கு எப்படியாவது உதவ வேண்டும். அந்த காலகட்டத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலகட்டம் அப்படின்றது ஒரு 10 ஆண்டு அந்த அளவிற்கு நெசவாளர்களுக்கு நெருக்கடி நிலை, பஞ்சம், அமெரிக்காவிலிருந்து வந்த புதிய நூற்பாலைகள், நூல்கள், இது எல்லாமே வந்து அவர்களை, அவர்களுடைய தொழிலை எவ்வாறு நசுக்குகின்றது என்பதை சொல்லுகின்ற ஒரு நாவல் தான் இந்த பஞ்சும் பசியும் அப்படின்ற நாவல். அதுல குறிப்பா இந்த தாதுலிங்க முதலியார் அவருக்கு ஒரு மகன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் பெரிய முதலாளியுடைய மகன் சங்கர் அப்படின்றவன். அவன் தன்னுடைய தந்தைக்கு எதிரானவன். இந்த தாதுலிங்க முதலியார் என்ன பண்றாரு அப்படின்னா, முடிந்த அளவு எப்படியெல்லாம் கைலாச முதலியார் அப்படின்றவரை எப்படியெல்லாம் நசுக்க வேண்டுமோ, நசுக்க முடியுமோ அப்படி வந்து நெருக்கடி கொடுத்து நசுக்குகின்றார். உதாரணத்திற்கு அவருக்கு ரொக்கமா கடன் கொடுக்கறது, அப்படி கொடுத்து விட்ட பிறகு அவரிடம் இருக்கின்ற நிலம், நகை, வீடு எல்லாவற்றையும் அப்படியே அபகரித்துக் கொள்வது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, கைலாச முதலியார் தற்கொலை செய்து கொள்கின்றார். இந்த இடத்துல நான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை நான் சொல்றேன். நான் இந்த நாவலை எழுதும் பொழுது அந்த பதிப்பகத்துக்கு 20 நாட்களுக்கு முன்னாடி தொ.மு.சி.ரகுநாதன் 20 நாளுக்குள்ள அந்த நாவலை கொடுக்கணும். இவர் என்ன பண்றாரு, 20 நாளைக்கு முன்னாடி தான் இந்த நாவலை எழுத ஆரம்பிக்கிறாரு. ஒரு 13 அத்தியாயம் எழுதி முடித்த விட்ட பிறகு இந்த இப்ப நான் சொன்ன இந்த கைலாச முதலியார் அவர்கள் வேறு வழி இல்லாம தற்கொலை செய்து கொள்கின்றார். தற்கொலை செய்த பிறகு அவர் ஒரு கதாபாத்திரம். தற்கொலை செய்து கொண்ட பிறகு தொமுசியால ரகுநாதனால ஒரு 3 நாட்களுக்கு அந்த கதையை எழுத முடியவில்லை. அந்த தற்கொலை அந்த அளவிற்கு பாதிக்கின்றது. கதாபாத்திரம் தான். ஆனா அவர் ஒரு இடத்துல எழுதுறாரு, அந்த கதை மாந்தர்கள் எல்லாமே அவர்கள் சிரிக்கும் போது நானும் சிரித்தேன், அவர்கள் அழும்பொழுது நானும் அழுதேன், அவர்கள் போராட்ட களத்தில் நின்ற பொழுது நானும் போராட்ட களத்தில் நின்றேன். இப்படிலாம் அவர் எழுதி கொண்டு போகின்றார். ஒரு தொ.மு.சி.ரகுநாதன் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த நாவலுடன் ஒன்றிவிட்டார் என்பதற்கு அதை சொல்வதற்காகத்தான் நான் இதை சொன்னேன். அதுக்கு முன்னாடி இந்த நாவல்ல இருக்கின்ற ஒரு பத்தி, கைலாச முதலியார் அவர்கள் அவர் தற்கொலை செய்து கொள்கின்றார். அவருடைய மகன் ஆறுமுகம் அப்படின்றவன் அவனும் இறந்து போய் விடுகின்றான். துன்பத்திற்கு மேல் துன்பம். அதுக்கப்புறமா அதுல இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் யாரு அப்படின்னா மணி என்கின்ற ஒரு கதாபாத்திரம். அவன் தான் மணி தான் இந்த இவனுடைய அண்ணன், ஆறுமுகத்துடைய அண்ணன். அப்பாவுக்கு இப்படி நிலைமை ஆகிவிட்டதே அப்படின்றதுக்காக அவன் பாளையங்கோட்டைக்கு செல்கின்றான். பாளையங்கோட்டை திருநெல்வேலியில் இருக்குன்னு தெரியும். அங்கிருந்து மதுரைக்கு வருகின்றான். மதுரையில வந்த பிறகு அங்கு அவன் வந்து நல்ல கம்யூனிஸ்ட போராட்டங்கள்லாம் ஈடுபடுகின்ற ஒரு கதை மாந்தர்.
இறுதியில் அந்த கம்யூனிச போராட்டங்களில் கலந்து கொண்டு ஒரு பெரிய ஊர்வலம் புறப்படுகின்றது. அந்த ஊர்வலம் புறப்படுவதுடன் கோஷங்கள் போடுவதுடன் இந்த நாவல் நிறைவு பெறுவதாக இந்த நாவல் வந்து இப்படி செல்லுகின்றது. இதுல நான் சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். அதுல மிக முக்கியமான ஒரு பத்தியை மட்டும் நான் படிக்கின்றேன். இதுல இந்த நாவல்ல நிறைய காதல் கதை இருக்கு. அந்த காதல் கதையை நான் விட்டுடுறேன். நான் இதுல கமலா அப்படின்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதே போல அந்த பெரிய முதலாளியுடைய மனைவி தர்மாம்பாள், அவங்களாம் சின்ன சின்ன கதாபாத்திரங்களாக இருந்தாலும் கூட இந்த நாவல்ல எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்ப முக்கியமானவர்கள் என்று சொல்லும்படியாக தொ.மு.சி.ரகுநாதன் இந்த நாவலை படைத்திருக்கின்றார். அவரே ஒரு பின்னுரையில எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, கம்பராமாயணத்தில் இருக்கின்ற இந்திரஜித்தோட இந்த நாவலையும் ஒப்பிடுறார், அல்லது இந்த இலக்கியத்தை ஒப்பிடுகின்றார். இந்திரஜித்தோடைய மரணம் எவ்வளவு முக்கியமோ, அது பஞ்சர் சார் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன், தொ.மு.சி.ரகுநாதன் எந்த அளவிற்கு ஒரு ரசனை மிகுந்தவர் அப்படின்றதையும் சொன்னாரு. அதனால அதை கம்பராமாயணத்தையும் ஒப்பிட்டு இந்த நாவலுடைய பிற்பகுதியில தொ.மு.சி.ரகுநாதன் சிலவற்றை எழுதி இருக்கின்றார். ஆனா இந்த நாவலுடைய மையமான ஒரு பகுதியை நான் படிக்கிறேன் இப்போ. அது இந்த மையமான பகுதியை படிப்பதற்கு ஒரு காரணம், அந்த காலகட்டம் எப்படி இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்ப வர பல நாவல்களை படிக்கிறேன். இதை படித்து முடித்த பிறகு இப்ப வர நாவல்ல இப்படி ஒரு போராட்டத்தை எந்த ஒரு நாவலாசிரியரும் எடுத்துக்கொள்ளவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கின்றது. அல்லது இப்படிப்பட்ட போராட்டம் இன்றைக்கு ஏன் வரவில்லை, அதற்கான தேவை இல்லையா என்று பல வகையான கேள்விகள் இருக்கு. இந்த பத்தி பாருங்க, நான் இந்த பத்தியை படிச்சாலே இந்த நாவலை படித்தது போல ஆகிவிடும். நெசவாளிகள் நிலைமை நாளாவட்டத்தில் சீனித்து கேவலமடைய தொடங்கிவிட்டது. வயிற்று பசியையும் வாழ்க்கை தேவைகளையும் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே மூடி வைத்திருக்க முடியவில்லை. நெருக்கடி முற்ற முற்ற அவர்கள் கடன் வாங்கி பிழைத்தார்கள். அது விடுதலைக்கு பிறகு எப்படி இந்த நெசவு தொழில் என்பது நசிந்து விட்டது, நலிவடைந்து விட்டது என்பதை சொல்லுகின்ற மிக முக்கியமான பகுதி. அவங்க எப்படி ஆனாங்க அப்படின்றத பாருங்க. கடன் வாங்குவதற்குள்ள வழிகள் எல்லாம் அடைப்பட்டு போன பின் பண்ட பாத்திரங்களை, நகைகளை அடகு வைத்தும் விற்றும் வயிற்றை கழுவினார்கள். சிலர் தங்கள் தறிச்சாமான்களையும் கூட விற்றுவிட்டனர்.
வீடு வாசல் நிலம் உள்ளவர்கள் அவற்றையும் விற்று தீர்த்தார்கள். அரைப்பட்டினி குறைப்பட்டினியோடு உடம்பில் உயிரை தாங்கிக் கொண்டிருந்ததால் விடிவு காலம் பிறந்ததும் மீண்டும் தளிர்த்து கொள்ளலாம் என்ற, என்ன மொழி நடை பாருங்க, தளிர்த்து கொள்ளலாம் என்ற ஒரே நப்பாசையோடு நம்பிக்கையோடு அவர்கள் பட்டு கருகி கொண்டு வந்தார்கள். அவர்கள் பட்டு கருகி கொண்டு வந்தார்கள். நெசவாளிகளின் பிள்ளைகள் பள்ளிக்கூட படிப்பை விட்டுவிட்டு கடை கண்ணிகளில் வேலை பார்த்தார்கள். எவ்வளவு கொடுமை அப்படின்றத பாருங்க. பெண்கள் அக்கம் பக்கத்து தெருக்களில் பத்து பாத்திரம் துலக்கியும் வீட்டு வேலைகளை செய்தும் பிழைக்க முன் வந்தார்கள். ஒன்று இரண்டு நெசவாளிகள் வீட்டு கஷ்டம் தாங்க முடியாது, வேலை பார்த்து விட்டு வந்து கூட்டிச் செல்கிறேன் என்ற நம்பிக்கை மொழி ஒன்றையே தம் பெண்டு பிள்ளைகளிடம் துணையாக விட்டு பரதேசம் சென்று விட்டார்கள். சுருங்கச் சொன்னால் அவர்கள் நாளுக்கு நாள் அணு அணுவாக செத்து கொண்டிருந்தார்கள், செத்து கொண்டிருந்தார்கள். செத்து கொண்டிருக்கும் ஜீவனை இழுத்து பிடித்து நிறுத்துவதற்காக பிச்சை எடுத்தார்கள், பிச்சை எடுத்தார்கள், பிழைப்பு தேடி சென்றார்கள், மோசடிகள் செய்தார்கள். என்றாலும் அவர்கள் செத்து கொண்டேதான் இருந்தார்கள். இந்த சூழல்ல தான் அந்த கைலாச முதலியார் அப்படின்றவர் தற்கொலை செய்து கொள்கின்றார். அவர் தற்கொலை செய்தவுடன் அந்த ஊரே வந்து கூடி பேசுது, ஊரே கலங்குது. ஏன், எதற்காக இந்த மனுஷன் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றதுக்காக. அதுக்கு அப்புறம்தான் இந்த பெரிய முதலாளிக்கு எதிராக சங்கர் ஆகட்டும் மற்ற எல்லோருமே, மணி ஆகட்டும், எல்லோருமே ஒன்று திரண்டு போராடுவதாக, அதுவும் ஒரு பெரிய ஊர்வலம், அந்த ஊர்வலம் போவதாக அந்த நாவல் நிறைவடைகின்றது. இத படிச்ச ஒரு விமர்சகர் ஒருத்தர் என்ன சொன்னாராம், இது தாய் நாவல்ல இருந்து கார்கி கிட்ட இருந்து அப்படியே காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்ப தொ.மு.சி.ரகுநாதன் என்ன சொன்னாரு, அப்படி இல்லை அது, ஏன்னா நானே பல போராட்டங்களை பார்த்தேன். மதுரையில கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரு ஊர்வலம் சென்றதை நான் பார்த்தேன். அந்த ஊர்வலத்தில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். போராட்டங்களில், நிறைய போராட்டங்களில் கலந்து கொண்டவர் தொ.மு.சி.ரகுநாதன் அவர்கள். அதனால அது ஒரு வேளை மக்சிம் கார்கியுடைய தாக்கம் அவருக்கு இருந்திருக்கலாமே தவிர, இந்த ஊர்வல காட்சி அப்படின்றது கார்கி கிட்டேருந்து அப்படியே எடுத்தது அப்படின்றத தொ.மு.சி அவர்களே மறுக்கிறார் அப்படின்றத பாக்குறோம் நம்ம. இப்ப இந்த கதையை பார்த்துட்டோம். ஆனா அதுல நான் சில பகுதிகள் மட்டும், நான் இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் அவரை நான் மறந்துட்டேன் நான், இருளப்ப கோனார் அப்படின்ற ஒரு நன்றி உணர்வுடைய அடையாளம். இது இப்படி சின்ன சின்ன கதை மாந்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த நாவலுடைய மையத்தை மட்டும் நான் சொல்றேன். ஆனா தொ.மு.சி.ரகுநாதன் எவ்வளவு ஈடுபட்டு இந்த பஞ்சும் பசியும் நாவலை எழுதி இருக்கின்றார் என்பதற்கு ஒரு 2-3 உதாரணங்களை மட்டும் நான் சொல்றேன்.
கடவுளை பற்றி அவர் எழுதும் பொழுது அவர் எப்படி எழுதுறாருன்னு பாருங்க. நீயா தெய்வம் இல்லை, நீ ஈர நெஞ்சமற்ற வெறும் சித்திரம்தானா? பணக்காரர்கள் எங்களை ஏமாற்றி கொள்ளையடிப்பதற்காக பிடித்து வைத்த பொம்மைதானா? நீ உண்மையிலேயே தெய்வமானால் நல்லவனை ஏன் துன்புறுத்துகின்றாய்? நண்பர்களே, எப்பொழுதுமே காலம் காலமாக, அது வள்ளுவனாகட்டும், இளங்கோவடிகள் ஆகட்டும், அல்லது பின்னால் வந்த பாரதி ஆகட்டும், அவங்க எல்லா மனசுலையும் இருக்கின்ற ஒரு பெரிய கேள்வி இதுதான். ஏழை வர்க்கம், ஏழை பணக்கார வர்க்க இடைவெளி அப்படின்றது இருப்பது உண்மைதான். ஆனா ஏன் எப்பொழுதுமே நல்லவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு மட்டுமே சோதனை வருகிறது? ஆனா ரொம்ப மோசமா இருக்கிறவங்களாம் இன்னைக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கிறான். இதற்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வி காலம் காலமாக எழுப்பப்பட்டு வந்த ஒரு கேள்வி. தொ.மு.சி.ரகுநாதன் அதே கேள்வியை இங்க எழுப்புறாரு. நீ உண்மையிலேயே தெய்வமானால் நல்லவனை ஏன் துன்புறுத்துகிறாய்? ஏமாற்றுகின்றவனை ஏன் வாழ வைக்கின்றாய்? வள்ளுவன் கேட்ட கேள்விய இங்க தொமுசி, சீ, நீ ஏழைகளுக்கு தெய்வம் அல்ல, பணக்காரனுக்கு தெய்வம், பணக்காரனுக்கு பங்காளி. இது ஒரு 133வது பக்கத்துல தொமுசி பதிவு செய்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கணும், ஒரு இடதுசாரி சிந்தனையால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக. அதே போலதான் இன்னொரு பகுதியும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். அவர்கள் நாளுக்கு நாள் அணு அணுவாக செத்து கொண்டிருந்தார்கள். செத்து கொண்டிருக்கும் ஜீவனை இழுத்து பிடித்து நிறுத்துவதற்காக பிச்சை எடுத்தார்கள், பிழைப்பு தேடி சென்றார்கள், மோசடிகள் செய்தார்கள் அப்படின்ற இந்த பகுதி வந்து அது 154வது பக்கத்துல வருது. அதே போல அந்த பையன் கேட்கிற ஒரு கேள்வி, அவன் காதுலிங்க முதலியாருடைய மகன் தான் சங்கர். அவன் சங்கர் இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அவனும் ஒரு பணக்காரன் தான். ஆனால் ஒரு இடதுசாரி நூல்களை படித்தால் அவன் படிக்கிறான், அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவன் கம்யூனிஸ்டா மாறுறான். ஆனா அப்படி படிக்கும் பொழுது ஒரு பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட ஒரு தந்தையை எதிர்க்கின்ற ஒரு துணிவு அவனுக்கும் கிடைக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இடதுசாரி சிந்தனைகளை நாம் பெரும்பாலும் கொண்டு செல்வதில்லை. ஆனால் தொ.மு.சி.ரகுநாதனுடைய காலத்தில் இடதுசாரி சிந்தனை, இன்னும் சொல்ல போனா இப்படி சொல்லலாம், அன்றைக்கே கூட கம்யூனிஸ்டுகள்ல எத்தனை பேரு இந்த மாதிரி நாவல்களை எழுதுனாங்க அப்படின்றத பாருங்க. தொமுசி எழுதினாரு, சிறுகதைகள் நிறைய எழுதினாரு. அதுக்கு புதுமை பித்தனுடைய ஆதரவு இருந்தது அப்படின்றத பாருங்க. ஆனால் பஞ்சும் பசியும் போன்ற ஒரு நாவல், சோசியலிச யதார்த்த நாவல் பிறந்தது அப்படின்றது ஒரு பெரிய வரலாற்று பின்னணி கொண்டு பார்த்தோம் என்றால் இது ஒரு அதிசயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அல்லது அதிசயம்லாம் நம்மள மாதிரி ஆட்கள் சொல்லக்கூடாது, இது ஒரு வரலாற்று தேவை என்பதாக நான் அப்படித்தான் நான் அதை மதிக்கின்றேன். இங்க சங்கர் அவன் சொல்றான், ஒரு இடத்துல சொல்றான், பெரியவரே, என் அப்பாவின் பணத்தாசைதான் கைலாச முதலியாரின் உயிரையே குடித்தது என்பது எனக்கு தெரியும். அதை நினைத்து நானும் தான் வருத்தப்படுகிறேன், நெஞ்சு குமுறுகிறேன். இப்படிப்பட்ட ஈவிரக்கமற்ற மனிதர் எனக்கு தந்தையாக வந்து வாய்த்தாரே என்று வெட்கமடைகிறேன் அப்படின்ற மாதிரி சங்கர் அப்படின்றவர் பதிவு செய்யறாரு. இதுல ரொம்ப முக்கியமானவங்க இவங்க கூட சொன்னாங்க, பிரேமா அவங்க ஒரு இடத்துல சொன்னாங்க, எப்படி தொ.மு.சி.ரகுநாதன் அவர்கள் தன்னை அவரே கூட மறுபரிசீலனை செய்து கொள்வார் அப்படின்னு. இந்த இடத்துல அதாவது இந்த நாவலை அவர் படிக்கிறாரு, படித்த பிறகு ஒரு இடத்துல சொல்றாரு, இதில் சில பகுதி சரியில்லை அப்படின்றது எனக்கே தெரிகின்றது, ஆனா அதனால என்ன, என்னுடைய தவறுகளை நான் பின்னால் நான் சரி செய்து கொள்வேன். அதாவது நான் அந்த வரியை நான் வேணா அப்படியே படிக்கிறேன், அது கடைசி பகுதியில 8 ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் பஞ்சும் பசியும் நாவலை புரட்டி பார்க்கும் போது அதில் உள்ள சிற்சில குறைபாடுகள் எனக்கு தெரியத்தான் செய்கின்றன. தெரிந்தால் என்ன, எனது குறையினை நானே கண்டு கொள்ள முடிகிறது என்றால் நான் வளர்ந்திருக்கிறேன் என்றுதானே அர்த்தம். இதுதான் தொ.மு.சி அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இடதுசாரி சிந்தனையாளனுக்கு மிக முக்கியமான தேவை என்னவென்றால், அது படைப்பாளனாக இருக்கலாம், திறனாய்வாளனாக இருக்கலாம், என்னன்னா தன்னுடைய கருத்தை எப்பொழுதுமே மறுபரிசீலனை செய்து கொண்டே இருப்பது. நான் பஞ்சு சாரை எந்த அளவுக்கு ஏன் மதிக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். என்னைக்கு 1990கள்ல தொமுசியை விமர்சனம் செய்த ஒரு பஞ்சு ஒரு 34 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு மறுபடியும் தொமுசியை படிக்கும் பொழுது அல்லது ஆனந்தகுமார் அவர்களுடைய பேச்சை கேட்கும் பொழுது நான் செய்தது தவறோ அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக பேசிவிட்டேனோ, இந்த மறுபரிசீலனை இருக்கு இல்லைங்களா, இதுதான் உண்மையிலேயே இடதுசாரிகளுக்கு வேண்டுவது. அப்படிப்பட்ட இடதுசாரிகள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அடிப்படையில் பார்த்தால் பஞ்சும் பசியும் நாவல் அப்படின்றத ஒரு இடத்துல இவர் சொல்றாரு, நம்ம தொமுசியா என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து சோசியலிச யதார்த்தம் அப்படின்றது சாத்தியம் இல்லை. அதை கூட யாரோ இங்க சொன்னாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோசியலிச ரியலிசமே, அதாவது சமூக யதார்த்தம் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு அவரு ரொம்ப பின்னாடி, ஏன்னா அவருடைய நாவலை பத்தி அவருக்கே சில பரிசீலனை இருக்கும் இல்லைங்களா? ஆனா ஒரு விமர்சனமாக வைக்கலாம் அப்படின்னா எதை வைக்கலாம் அப்படின்னா, இந்த நாவல்ல தொ.மு.சி ஒரு இடத்துல எழுதுறாரு, சிறு வயதிலேயே எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் நெசவை தாளலயம், நெசவை தொழிலாக கொண்ட ஒருவர் தறி வைத்திருந்தார். சரி, அந்த தறியில் தாளலயம் தவறாது எழும் சத்தத்தையும் ஊடும் பாவும் பின்னி பிணையும் அதிசயத்தையும் நான் மணிக்கணக்கில் கண்டு கேட்டு அனுபவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சரி. ஆனால் இந்த நாவல்ல என்ன ஒரு குறைனா, ரொம்ப அழகா எழுதிட்டு போறாரு. அந்த காதல் காட்சிகளாகட்டும் அல்லது மணிப்படுகின்ற துயரங்கள் ஆகட்டும், அந்த நாவலுடைய கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கொண்டு செல்கின்றார் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பஞ்சை விளைவிக்கின்ற ஒரு பருத்தி பற்றியோ அல்லது நூலை தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த நூல் நெய்வாங்க இல்லைங்களா, அதனுடைய தறி நெசவு குறித்து எந்த விதமான பதிவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் இதுல. அதாவது தறி நெசவு அப்படின்றது ஒரு குடும்ப தொழில் தான், அது ஆண்கள் பெண்கள்லாம் செய்யறாங்க அப்படின்றது உண்மைதான். அதுல ஒரு கூட்டு உழைப்பு தேவை அப்படின்றது முக்கியம்தான். ஆனா எந்த இடத்துலயுமே அவரு அந்த பருத்தி விவசாயிகள் பத்தி அல்லது அதனுடைய அந்த நூல், அந்த விவசாயிகள் வந்து எப்படி அதை நூல் ஆக்குகின்றார்கள் என்கின்ற அந்த தொழில்நுட்பத்தை பற்றியெல்லாம் இந்த நாவல்ல அவர் சேர்த்து இருந்தார்னா இன்னும் நன்றாக இருந்திருக்கும் இந்த நாவல். ஆனா அவரு சொல்றாரு, இந்த நாவலை எழுதுவதற்காக என்ன பாடுபட்டேன் அப்படின்றாரு. அவரு மவுண்ட் ரோட்ல அவர் அலைந்த விதம், ரவுண்டானால அவர் அலைந்த விதம், அது மட்டும் இல்லாம இந்த நெசவாளர்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் படுகின்ற துயர்களை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பல வருடங்களாக இருந்து, இன்னும் சொல்ல போனால் இந்த நாவல் பிறந்தது 1953 இருக்கலாம். ஆனால் இந்த நாவலுக்கான கரு என்பது அவருக்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே உதித்து விட்டது என்பதை தோத்தாத்திரி போன்றவர்கள்லாம் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனாலும் முதல் நாவல் புயல் அல்லது கன்னிகா வந்ததற்கு ஒரு காரணமாக அவர் மணிக்கொடி சார்ந்தவராக இருந்த ஒரு காரணத்தினாலும், புதுமை பித்தனுடன் தொடர்பு இருந்த ஒரு காரணத்தாலும், ஃப்ராய்டியத்தை நிறைய படித்த ஒரு காரணத்தினாலும் அந்த முதல் 2 நாவல்களை எழுதிவிட்டு, ஆனால் வரலாற்றின் தேவை கருதி இதை என்னை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று நாவல் என்று சொல்லுவேன். பஞ்சும் பசியும் என்கின்ற இந்த நாவல் மீண்டும் படிக்கப்பட வேண்டும், மீண்டும் விமர்சனம் செய்யப்பட வேண்டும், மறுவாசிப்பு செய்யப்பட வேண்டும். அதனுடைய தேவை என்ன? அதாவது இன்னைக்கு என்ன நெசவு தொழிலாளர்களை பற்றிய பிரச்சனை இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது. இன்னைக்கு இதே தமிழ் சமூகத்தில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. நெசவு பிரச்சனை, நெசவு தொழிலாளர்கள் மட்டுமே பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பெரும் முதலாளியம் வளர்ந்து விட்ட பிறகு அப்படியே எல்லாமே அடித்து நொறுக்கி விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். வெளிப்படையாக பிச்சை எடுக்கவில்லையே தவிர ஒவ்வொருத்தருமே கூட இன்னைக்கு பேராசிரியர்களாகட்டும் அவங்களும் கூட இது சொல்வதற்கு மிகவும் வருத்தப்படுற, இங்க வேலை வாய்ப்பு அப்படின்றது இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். எல்லா தொழில்களுமே நசிந்து கொண்டு வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த நாவலை கையில் எடுத்து படித்தால் அது இடதுசாரிகளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தலைமுறை சார்ந்த இளைஞர்கள் இதை படிக்கும் பொழுது 50கள்ல இந்தியாவின் நிலைமை, குறிப்பாக தமிழகத்தின் நிலைமை எவ்வாறு இருந்தது என்பதை படித்து உணர்வதற்கான ஒரு நாவல் இது. நாவல் மட்டுமல்ல, ஒரு வரலாற்று ஆவணம் என்பதாக சொல்லி நான் மீண்டும் மீண்டும் எப்பொழுதுமே அகில் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு தந்தமைக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சொல்லப்போனா நேத்தி கூட சொன்னேன், என்னால முடியல சார், ஆனாலும் அகில் அவர்கள் அழைத்தால் என்னால் வராமல் இருக்க முடியாது, பேசாமல் இருக்க முடியாது. அவருக்கும் இலக்கிய வெளியை சார்ந்த அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.